ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க ஐயனார் துணை சீரியல்ல அடுத்து நடக்க போகிற பரபரப்பான நிகழ்வுகளை பார்க்கலாம். சேரன் நம்ம தம்பிகளே நம்ம கிட்ட இப்படி பொய் சொல்லிட்டாங்களே அப்படிங்கிற மன கவலையில வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே சோழன், பாண்டியன், பல்லவன் மூணு பேருமே ரொம்பவே நார்மலா பேசுற மாதிரி, என்னன்னா பொண்ணுக்கிட்ட பேசுனியா, உனக்கு பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படி தானே, நம்ம அடுத்தடுத்து வேலையை பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாக பேசுகிறாங்க. இதை பார்த்ததுமே நம்ம சேரனுக்கு மனசே கேட்கல. அவங்க கேட்குறாங்க, என்னடா அண்ணன் உங்களுக்கு ஏதாவது தொந்தரவாக இருக்கேனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கு பாண்டியனும் பல்லவனும் அப்படி என்னன்னே சொல்கிற, நீங்கள் இருக்கதானே எங்களுக்கு பலமே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஏண்டா என்னைய தனியாக போகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே பாண்டியன், பல்லவன், சோழன், நிலா இவங்க நாலு பேருக்குமே ரொம்பவே ஷாக் ஆயிடுச்சு. அண்ணனுக்கு உண்மை தெரிஞ்சு போச்சே அப்படின்னு சொல்லி சோழன் ரொம்பவே தயங்குறாங்க. ஆனால் அவங்க கிட்ட மெதுவாக எடுத்து சொல்கிறாங்க, அண்ணே உனக்கு கல்யாணம் ஆகாமே இருக்குது, உன்னைய தனியாக பார்க்கறதுக்கு எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது, கார்த்திகாவை தான் நாங்கள் உங்களுக்கு கட்டி வைக்கணும்னு நினச்சோம், ஆனால் இவ்வளோ தூரம் வந்து அந்த கல்யாணமும் நின்று போச்சு, அவங்களும் வரல, இதுக்கு மேலே நீ என்ன நம்பிக்கையில அண்ணா இருக்க, நாங்கள் உன்னைய இப்படி பார்க்கறதுக்கு விரும்பலை, அதனால தயவு செஞ்சு நீ கல்யாணம் பண்ணிக்கணும், உனக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் நாங்கள் இந்த பொய்யை சொன்னோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எவ்வளோதான் விளக்கம் சொன்னாலும் நம்ம சேரன் அண்ணாவுக்கு மனசு கேட்கல. அவங்க ரொம்பவே வருத்தப்படுறாங்க. என்னன்னா அவ்வளோ உங்களுக்கு தொந்தரவாக இருக்கேனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அண்ணே அப்படியெல்லாம் இல்லை, நாங்கள் உங்களுக்கு நல்லது தான் நினச்சோம், எங்களை புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே அழுகுறாங்க. ஆனால் நம்ம சேரன் சொல்கிறாங்க, நான் இதை வருத்தப்படணும்னு சொல்லி சொல்லலடா, நீங்கள் எல்லாருமே இப்படி என்கிட்ட பொய் சொல்லிட்டீங்களேன்னு தான் எனக்கு வருத்தமாக இருக்குது. நீங்கள் உண்மையை சொல்லியிருந்தா நான் ஃபஸ்ட்டே இந்த இது வேணான்னு சொல்லியிருப்பேன். அவங்க இன்னைக்கா இந்த கண்டிஷன் சொல்கிறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அவங்க பொண்ணு பார்த்த அன்னைக்கே அவங்க வீட்டிலேருந்து வந்தப்போமே என்கிட்ட சொல்லிட்டாங்க, இதாப்பா கண்டிஷன், நீங்கள் தனியாக தான் இருக்கணும் அப்படின்னு. நான் எதுக்காக அதை வேண்டான்னு சொன்னேன்னு உங்களுக்கு கொஞ்சமாவது நீங்கள் யோசிச்சிருந்தா நீங்கள் இப்போ இந்த பொய்யெல்லாம் என்கிட்ட சொல்லியிருக்க மாட்டீங்க அப்படிங்கிறாங்க. இதோ பாருங்கடா, நீங்கள் எல்லாரும் தான் என்னோட சந்தோஷம், உங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு எனக்கு ஒரு கல்யாணமோ ஒரு வாழ்க்கையோ நான் எப்படிடா யோசிக்க முடியும்? இதே தான் நான் அவங்கக்கிட்டேயே ஃபஸ்ட்டு சொல்லி இந்த கல்யாணம் வேண்டான்னு சொன்னது. ஆனால் நீங்கள் மறுபடியும் அதே வேலையை பார்த்து வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாங்க. இதை கேட்டதுமே சோழன், அண்ணே நீ என்ன சொன்னாலும் சரி, நீ நல்லா இருக்கணும்னு தானே நாங்கள் நினைப்போம், நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நீ நினைக்கிற அப்படி தானே, அப்படி இருக்கும்போது நாங்கள் நினைக்கிறதுல என்னன்னே தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு சேரன் சொல்கிறாங்க, எப்படிடா நான் உங்கள் எல்லாத்தையும் பிரிஞ்சு இருக்க முடியும்? தூரத்தில் இருந்தாலும் பாண்டியன் என்ன செய்கிறான், பல்லவன் என்ன செய்கிறான், சோழன் சாப்பிட்டானா, இப்படி தானடா என்னோட நினப்பு இருக்கும். நான் எப்படிடா இதை மறந்துட்டு வேற வேலையை பார்ப்பேன், எப்படி நான் கல்யாணம் பண்ணிட்டு தனியாக எப்படி இருப்பேன், நீ சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
நிலாவை பார்த்து, ஏமா நீயும் இதை சேர்ந்து மறைச்சிட்ட பாத்தியா அப்படின்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அதுக்கு நிலா சொல்கிறாங்க, உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கணும், உங்களுக்கு ஒரு கல்யாணம் நடக்கணுங்கிறதுக்காக மட்டும்தானே நாங்கள் எல்லாருமே சேர்ந்து இதை மறைச்சது. நீங்கள் இதனால் இவ்வளோ வருத்தப்படுவீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நாங்கள் கண்டிப்பாக இந்த தப்பை செஞ்சிருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே அழுதுட்டு மன்னிப்பு கேட்குறாங்க. பல்லவன் ரொம்பவே உடஞ்சி போய் அழுகுறான். என்னை மன்னிச்சிருங்க அண்ணா, ஏன்னா நீங்கள் எங்களை விட்டு போகிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. இருந்தாலும் நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினச்சி தான் நாங்கள் இப்படி பண்ணது. நீ போகாதது கூட எனக்கு அது ஒரு வித சந்தோஷம்தான் அண்ணா. சரி, இனிமேலாச்சும் எல்லாரும் என்கிட்ட பொய் சொல்லாமல் இருங்க. நான் மனசார நினச்சது கார்த்திகாவை மட்டும்தான். அவ கிடைக்கல தான், நான் அதை ஏற்றுக்கிடுறேன். ஆனால் அதுக்காக அவசரமாக இன்னொரு கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி எந்த அவசியமும் இல்லை. கொஞ்ச நாள் போட்டும் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி சேரன் சொல்கிறாங்க. சரி, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.